நெஞ்சங்களே இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம் இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை அரச விருந்து ஓமை மத்திய நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி ரெண்டு இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினான்கு முடிய இதன் விளக்கம் அறிவோ இந்த ஓமையும் லூகா பெரிய செய்தில் இடம்பெற்றுள்ள ஒன்றே ஒன்று மிகவும் ஒத்துள்ளன இவை இரண்டுமே ஒரு மூல ஓமையின் இருவேறு வடிவங்களே லூகாவின் பெரிய விருந்து ஓமையில் இரையாட்சி ஏற்க மறுத்த மக்களிடமிருந்து அது பறிக்கப்பட்டு இஸ்ரேல் அல்லாதோருக்கு பிற இனத்தாருக்கு கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது இங்கு மத்தியின் அரசு விருந்து ஓமையில் விண்ணரசை ஏற்க அழிவுக்குள்ளாவ என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது இயேசுவின் பணி பின்னணியில் இவ்வோமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இரையாட்சி நெருங்கி வந்துவிட்டது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று இயேசு முழக்கமிட்டு பறைசாற்றிய போது மக்களுள் பல அவரது போதனை ஏற்றுக்கொள்ளவில்லை சில ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை வேறு சில வெவ்வேறு காரணங்களை முன்னிட்டு அவரை பின்பற்றவில்லை இது இயேசுக்கு மன வருத்தத்தை கொடுத்தது இப்படிப்பட்ட மக்கள் விண்ணரசுக்கு உரியோர் அல்ல அழிவே அவர்களுக்கு உரியது அவர்கள் உதறி தள்ளிய விண்ணரசு தகுதியற்றவர்களாக கருதப்பட்ட எளியோருக்கு சாலை ஓரங்களில் இருந்தோருக்கு அதாவது யூதருள் ஏழை எளியோ பாவிகள் என்று கருதப்பட்டோ வரிதண்டோ விலை மாதர்கள் சாராத பிற இனத்து மக்கள் ஆகியோருக்கு கொடுக்கப்படும் இதுவே இயேசின் பார்வை விருந்து என்பது இரையாட்சி அல்லது விண்ணரசின் உருவகமாகும் இங்கு குறிப்பிடப்படும் விருந்து ஒரு சாதாரண விருந்தல்ல அது ஒரு திருமண விருந்தாகும் அது அரச தம் மகனின் திருமணத்தை முன்னிட்டு கொடுக்கும் விருந்தாகும் எனவே இதனை அரசு விருந்து என அழைப்பது முறையே மத்திய அழைக்கப்பட்ட மக்கள் யூத மக்கள் தாம் பெற்ற அழைப்புக்கு தகுதியற்று போனதை விளக்குகின்றார் அழைப்பு ஏற்காத அம்மக்கள் அதற்காக தண்டிக்கப்படுவதாக லூக்காவில் குறிப்பு இல்லை ஆனால் மத்திய அழைப்பை ஏற்காத காரணத்திற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டதாக கொல்லப்பட்டதாக அவர்கள் நகரம் தீக்கிரையாக்கப்பட்டதாக குறிப்பிடுகின்றார் இரையாட்சியில் அழைப்பை ஏற்றோ இரையாட்சிக்கு ஏற்ற வாழ்க்கை முறையை தமதாக்கி கொள்ள வேண்டும் இதை உருவமாக திருமணத்திற்கேற்ற ஆடை அணிந்திருக்க வேண்டும் என்பதன் வழியாக மத்திய கூறுகிறார் திருமண ஆடை அணியாதோ இரையாட்சி வாழ்க்கை முறை வாழாதவர்கள் திருமண கொண்டாட்டத்திலிருந்து இரையாட்சி சமூகத்திலிருந்து அகற்றப்படுவர் இவ்வாறு மத்திய இந்த ஓமை வழி தம் திரு பற்றிய தம் பார்வை தெளிவுபடுத்துகிறார் இரையாட்சிக்கான அழைப்பு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது அவ்வழைப்பை ஏற்க மறுப்போ தங்களை இரையாட்சி சமூகத்திற்கு அந்நியராக்கிக் கொள்கின்றன ஆனால் ஏழை எளியோ ஒதுக்கப்பட்டோ புறக்கணிக்கப்பட்டோ இறைவனுக்கு எதிரிகளாக கருதப்பட்டோ பாவிகள் விலை மாத பரிதண்டோ பிற இனத்தார் போன்றோ இறையாட்சிக்கு உரியவர்கள் என்பதையும் இறைவன் தனிப்பட்ட அன்புக்கு தகுதியானவர்கள் என்பதையும் இது காட்டுகிறது எனினும் இரையாட்சி சமூகத்தில் அழைக்கப்பட்டோ முன்பு தாம் எப்படி வாழ்ந்திருப்பினும் இனி இரையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்ற முறையில் வாழ்ந்தாக வேண்டும் இது இன்றியமையாதது இவ்வாறு வாழ முன் வராதவர்கள் இரையாட்சிக்கு உரித்தானவர்களும் உகந்தவர்களும் அல்ல இவர்கள் இரையாட்சிக்கு புறம்பானவர்கள் சிந்தித்து தியானித்து செயல்படுவோம் இறை அழைப்பை மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா இறை விருந்தில் பங்கேற்க தகுதியுடையவனாக உள்ளேனா தூய்மையான உள்ளத்தோடு நேர்மையாக வாழ்கின்றேனா மன்றாடுவோமாக மிக்க இறைவா நாங்கள் அனைவரும் இறை அழைப்பை ஏற்றுக்கொள்ளவும் இறை விருந்தில் தகுந்த தயாரிப்போடு பங்கேற்கவும் தூய்மையான உள்ளத்தோடு நேர்மையாக வாழவும் வரந்தாரும் ஆமீன்